Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தா asbestos sheet வர்க்குங்க. ஸோ வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் ஷீட் போட போகிறோம். ஸோ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தோன்னா நம்ம ஊட்டியில் இருக்கோங்க கைஸ். ஊட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரியுது, ஃபுல்லாக பச்சை பசேன்னு தெரியுது, மலைகளும் விவசாயமாக. ஸோ நம்ம ஊட்டியில் தான் இருக்கோம். ஸோ நம்ம ஊட்டியில் தான் மெட்டீரியல்லாம் எடுத்துட்டோம். ஸோ கொஞ்சம் கீழேருந்து மேலே வீட்டுக்கு வர தூக்க வேண்டியிருக்கு. ஸோ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்போலோ கம்பெனி தான், ஆயில் பைப் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் நம்ம சைட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஃப்ரண்டில் எக்ஸ்ட்ரா ரெண்டு ரூம் பெருசாக கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம ஷீட் பண்ண போகிறோம். ஸோ பேக் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா தகர ஷீட் போட்டு அதுக்கு மேலே ஓடு தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஃப்ரண்டில் மட்டும் asbestos sheet பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5 பைப் தான் யூஸ் பண்ணுறோம். 3க்கு 1.5 பைப்பு ப்ளஸ் 2.5க்கு 1.5 பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி பைப் தான். ஸோ செட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவருக்குள்ளேயே குடஞ்சி கம்பி அடித்து வெல்டிங் பண்ணி செட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ எதுக்காகனா ஷீட் போட்டதுக்கப்புறம் அவங்க ஃபுல்லாக சிமெண்ட் போட்டு தேய்ச்சிட்டாங்க, ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஸோ எப்படியும் ஊட்டினால குளிர்னால ஃபுல்லாக ஏர் ஹோல்ஸ் கூட எல்லாமே ஃபுல்லாக தேய்ச்சிருவாங்க. ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு தகர ஷீட்டு ப்ளஸ் ஓடு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கு அடியில் தான் இந்த asbestos sheet உள்ள சிமெண்ட் ஷீட் போட்டு கவரிங்கில் கேப்பும் லீக்கேஜ் இல்லாமல் எடுக்க போகிறோம். ஸோ இதுதான் கைஸ், நம்ம ஒர்க் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்ம.